எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கம்பி ஆண்டனா, அதாவது பழைய காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய கம்பி ஆண்டனா வச்சு சன் டிவி, கே டிவியெல்லாம் எப்படி ஃப்ரீயாக பார்க்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவை இந்த மாதிரி ஆண்டனா, அதாவது உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் சரி, ரொம்ப பழசாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் கம்பல்சரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த ஆண்டனா இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த ஆண்டனா கூட இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் பூஸ்டர் கண்டிப்பாக வேணும். இந்த பூஸ்டர் ஆண்டனாவில் கிடைக்கக்கூடிய சிக்னலை ஃபில்டர் பண்ணி இன்னொரு பூஸ்டருக்கு அனுப்பும். கண்டிப்பாக இந்த ஆண்டனாவில் இந்த பூஸ்டர் இருந்தே ஆகணும். அடுத்ததாக கீழே, அதாவது டிவி பக்கத்தில் வைக்கக்கூடிய பூஸ்டரு, அதாவது மேலே இருக்கு இல்லையா ஆண்டனா, அதிலிருந்து அங்கே இருக்கிற பூஸ்டருக்கு ஒரு கனெக்ஷன், அந்த பூஸ்டர்லேருந்து இந்த பூஸ்டர் ஒரு கனெக்ஷன், இந்த பூஸ்டர்லேருந்து டிவிக்கு ஒரு கனெக்ஷன், இப்படி தான் ப்ராப்பராக வந்து கனெக்ஷனை கொடுக்கணும். ஆண்டனாவோட ஒரு சைடு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அலுமினிய தட்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, உங்கள் ஏரியாவில் கேபிள் டிவி கனெக்ஷன் எந்த சைடு போகுதோ அந்த சைடு நீங்கள் திருப்பி இந்த ஆண்டனா வைக்கணும். அதாவது அந்த தட்டு பகுதியை திருப்பி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கேபிள் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போட்டிருப்பாங்க. அந்த ஜாயிண்ட் சைடு திருப்பி வச்சாலும் அதை இழுத்து அப்படியே உங்களுக்கு கொடுத்துரும். எப்படியும் உங்கள் வீட்டு சைடில் கேபிள் டிவி கன்ஃபார்மாக போகும். டேக் டிவியாக இருந்தாலும் சரி, எஸ்சிவி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கேபிள் டிவி ஒயர் போகிற திசையில் இதை திருப்பி வச்சிங்கன்னா நீங்கள் சேனலை ஈஸியாக கவர் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு பின்னாடி நான் உங்களுக்கு ஆதார வீடியோவோட காட்டுறேன். இதுவும் ஒரு பூஸ்டர், அதாவது டிவி பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஸ்டர். இதுலேயும் நம்ம டியூன் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் ஆண்டனாவை பாருங்கள். ஆல்ரெடி நம்ம ஆண்டனாவை ஃபிட் பண்ணியிருக்கோம். பழைய ஆண்டனா தான், இப்போவுமே சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ இது சைடில் பார்த்தீங்கன்னா தட்டு இருக்குது, நான் உங்களுக்கு காமிச்ச மாதிரி. இந்த தட்டு ப்ளஸ்ஸு இது கூட இருக்கிற ஆண்டனா, இது ரெண்டுமே சேர்த்து சிக்னல் இழுத்து இந்த ஆண்டனாவில் இருக்கக்கூடிய பூஸ்டருக்கு அனுப்பும். ஆண்டனாலேருந்து வரக்கூடிய ஒயர் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த ஒயரு டைரெக்டாக கீழே இருக்கக்கூடிய பூஸ்டருக்கு போகுது. ஸோ பூஸ்டர் காமிக்கிற பாருங்கள், பூஸ்டர் இந்த மாதிரி தான் இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் பூஸ்டரை மேல் நோக்கி வைக்கக்கூடாது.
மழை வரும்போது உள்ளே தண்ணி போய் சர்க்கியூட் எல்லாமே டேமேஜ் ஆயிரும். அதனால் எப்பயுமே நீங்கள் கீழ் நோக்கி மட்டும்தான் வைக்கணும். ஸோ ஆண்டனாவோட வியூவை பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ கனெக்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இதுக்கு வரக்கூடிய ஒயர் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த ஒயர் மட்டுமே தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய டிடிஹெச் ஒயரோ அல்லது கேபிள் ஒயரோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆண்டனாக்குன்னு தனியான ஒயர் இருக்கும், அது மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக டிவிக்கு பக்கத்தில் இருக்க பூஸ்டரை பாருங்கள். பூஸ்டர்லேருந்து டைரெக்டாக டிவிக்கு கனெக்ஷன் போகுது. ஸோ பாருங்கள், டிவிக்கு கனெக்ஷன் போகுது. டிவியில் அனலாக் பின்னு இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் இருக்கும். அந்த அனலாக்கில் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போ யாரும் இதை பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த அனலாக்கில் இன்சர்ட் பண்ணி அந்த பூஸ்டருக்கு நீங்கள் கரண்ட்டில் பவர் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டிங்க அப்படின்னா இம்மிடியட்டாக சிக்னல் வந்து கேப்சர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், டிவி ஆன் பண்ணி இப்போது நம்ம சேனலை ஸ்கேன் பண்ணலாம். என்ன சேனல் இது மூலமாக கிடைக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இப்போது மேலே இருக்க ஆண்டனா, அதில் இருக்கக்கூடிய பூஸ்டர், கீழே டிவி பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஸ்டர் எல்லாத்துக்குமே சேர்த்து ஈவனான பவர் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நம்ம டிவியில் சேனலை ஸ்கேன் பண்ணலாம். பாருங்கள், ஸ்கேனிங் சூப்பராக ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போது சேனல் எல்லாமே ஸ்கேன் ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் டிவி ப்ளே ஆகும் பாருங்கள். புள்ளி புள்ளியே ப்ளே ஆகுது. ஸோ ஆண்டனாவை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த புள்ளியும் போயிடும். இந்த மாதிரி தான் நீங்கள் அந்த கம்பி ஆண்டனா வச்சு சன் டிவி, கே டிவி எல்லாமே பார்க்க முடியும்.